ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி நீ போய் ஆகாவுக்கு உன்னைக் காண்பி நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார் அப்பொழுது எலியா ஆகாபுக்கு தன்னை காண்பிக்கப் போனான் பஞ்சமோவெனில் சமாரியாவிலே கொடிதாயிருந்தது ஆனபடியால் ஆகாப் அரமணை விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான் கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக ஒழித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தான் ஆகாப் உபதியாவை பார்த்து நீ தேசத்தில் இருக்கிற எல்லா நீரூற்றுகளிடத்திலும் எல்லா ஆறுகளிடத்திலும் போ நாம் சகல மிருக ஜீவன்களையும் சாகக் கொடாமல் குதிரைகளையும் கோவேறு கழுதைகளையுமாவது உயிரோடே காப்பாற்றும் வடிக்கு நமக்கு புல் அகப்படுமா என்று பார் என்றான் அப்படியே தேசத்தை சுற்றிப் பார்க்கும்படி அதை பகுத்துக் கொண்டு ஆகாப் ஒரு வழியாயும் வேறொரு வழியாயும் போனார்கள் உபதியா வழியில் போகும்போது எலியா அவனுக்கு எதிர்ப்பட்டான் அவன் இவனை இன்னான் என்று அறிந்து முகங்குப்புற விழுந்து நீர் என் ஆண்டவனாகிய எலியா அல்லவா என்று கேட்டதற்கு அவன் நான்தான் நீ போய் இதோ எலியா வந்திருக்கிறான் என்று உன் ஆண்டவனுக்குச் சொல் என்றான் அதற்கு அவன் ஆகாப் என்னை கொன்று போடும்படிக்கு நீர் உமது அடியானை அவன் கையில் ஒப்புக் கொடுக்க நான் என்ன பாவம் செய்தேன் உம்மை தேடும்படி என் ஆண்டவன் மனுஷரை அனுப்பாத ஜாதியும் ராஜ்யமும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தரின் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் நீர் இல்லை என்று அவர்கள் சொன்னபோது அவன் அந்த ராஜ்யத்தையும் அந்த ஜாதியையும் உம்மை காணவில்லை என்று சத்தியம் வாங்கிக் கொண்டான் இப்போதும் நீ போய் உன் ஆண்டவனுக்கு இதோ எலியா வந்திருக்கிறான் என்று சொல் என்று நீர் சொல்லுகிறீரே நான் உம்மை விட்டு போனவுடனே ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் உம்மை எடுத்து நான் அறியாத கொண்டு போவார் அப்பொழுது நான் அப்பொழுதுடத்திற்கு போய் அறிவித்த பின்பு அவன் காணாவிட்டால் என்னை கொன்று போடுவானே உமது அடியானாகிய நான் சிறுவயது முதல் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் இயசவேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை கொன்று போடுகிற போது நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளில் நூறு பேரை ஒவ்வொரு கெபியிலே ஐம்பது ஐம்பது பேராக ஒழித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்து வந்த என்னுடைய செய்கை என் ஆண்டவனுக்கு அறிவிக்கப்படவில்லையோ இப்போதும் என் ஆண்டவன் என்னை கொன்று போடும்படியாக நீர் இதோ எலியா வந்திருக்கிறான் என்று போய் அவனுக்கு சொல் என்று சொல்லுகிறீரே என்றான் அதற்கு எலியா இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் அப்பொழுது போய் ஆகாப்பை சந்தித்து அவனுக்கு அதை அறிவித்தவுடனே ஆகாப் எலியாவை சந்திக்க போனான் ஆகாப் எலியாவை கண்டபோது ஆகாப் அவனை நோக்கி இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான் அதற்கு அவன் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள் இப்போதும் கர்மேல் பர்வதத்திலே இஸ்ரவேல் அனைத்தையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்று ஐம்பது பேரையும் இயேசவேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேரையும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றான் அப்படியே ஆகாப் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி கர்மேல் பர்வதத்திலே அந்த தீர்க்கதரிசிகளை கூடி வரும்படி செய்தான் அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான் ஜனங்கள் பிரதியுத்திரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மிந்திருக்கிறவன் நான் ஒருவன் பாகாலின் தீர்க்கதரிசிகளோ பேர் இப்போதும் இரண்டு காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும் ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள் நான் மற்ற காளையை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன் நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன் அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான் அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள் அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி நீங்கள் அநேகரானதால் நீங்களே முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியான மட்டும் பாகாலின் நாமத்தைச் சொல்லி கூப்பிட்டார்கள் ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை அவர்கள் கட்டின பலிப்பிடத்திற்கு எதிரே குதித்து ஆடினார்கள் மத்தியான வேளையிலே எலியா அவர்களை பரிகாசம் பண்ணி உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள் அவன் தேவனாமே அவன் தியானத்தில் இருப்பான் அல்லது இருப்பான் அல்லது பிரயாணம் போயிருப்பான் அல்லது தூங்கினாலும் தூங்குவான் அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றான் அவர்கள் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு தங்கள் வழக்கத்தின்படியே ரத்தம் தங்கள் மேல் வடிவம் மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை கீறிக்கொண்டார்கள் மத்தியான வேளை சென்ற பின்பு அந்தி பலி செலுத்தும் நேரமட்டாக சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை கவனிப்பாரும் இல்லை அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி என் கிட்டே வாருங்கள் என்றான் சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிப்பிடத்தை அவன் செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே பன்னிரண்டு கற்களை எடுத்து அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஒரு பலிப்பிடத்தை கட்டி பலிப்பிடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற இரண்டு படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான் பிற்பாடு அவன் நீங்கள் நாலு குடம் தண்ணீர் கொண்டு வந்து சர்வாங்க தகன பலியின் மேலும் விறகுகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றான் பின்பு இரண்டாந்தரமும் அப்படியே ஊற்றுங்கள் என்றான் இரண்டாந்தரமும் ஊற்றினார்கள் அதற்கு பின்பு மூன்றாந்தரமும் அப்படியே ஊற்றுங்கள் என்றான் மூன்றாந்தரமும் ஊற்றினார்கள் அப்பொழுது தண்ணீர் பலிப்பீடத்தை சுற்றிலும் ஓடினது வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான் அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும் கர்த்தாவே நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருடும் என்னை கேட்டருடும் என்றான் அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்மாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பற்றித்து வாய்க்காலிலிருந்த தண்ணீரையும் நக்கிப் போட்டது ஜனங்கள் எல்லாரும் இதைக் கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம் என்றார்கள் அப்பொழுது எலியா அவர்களை நோக்கி நீங்கள் பாகாலின் தீர்க்கதரிசிகளில் ஒருவனும் போகாதபடிக்கு அவர்களை பிடியுங்கள் என்றான் அவர்களை கீழே கீசோன் கொண்டு போய் அங்கே அவர்களை வெட்டி போட்டான் பின்பு எலியா ஆகாவை நோக்கி நீர்போம் போஜன பானம் பண்ணும் பெருமழையின் இறைச்சல் கேட்கப்படுகிறது என்றான் பண்ணப் போனான் பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து தன் ஊழியக்காரனை நோக்கி நீ போய் சமுத்திர பார் என்றான் அவன் போய் பார்த்து ஒன்றும் இல்லை என்றான் நீ இன்னும் ஏழு தரம் பார் என்றான் ஏழாந்தரம் இவன் இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான் அப்பொழுது அவன் நீ போய் ஆகாவை நோக்கி மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை புட்டி போய்விடும் என்று சொல் என்றான் அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று ஆகாப் ரதத்தில் ஏறி எஸ்ரேலுக்குப் போனான் கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அறையைக் கட்டிக்கொண்டு எஸ்ரையேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான்